iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு சருமம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு என்ன மாதிரியான இயற்கை வாழ்வியல் முறையை கடைபிடிச்சா, உணவு முறையை கடைபிடிச்சா இந்த சருமம் சார்ந்த நோய்கள் சரியாகிறதா பார்த்துக்கலாம். சரி, சருமத்தில் என்னென்ன நோய்கள் வரும்? சொறி, சிரங்கு, படை, படத்தாமரை, சொரியாசிஸ், எக்ஸிமான்னு சொல்லுவாங்களே, எல்லாமே வரும். இது எல்லாமே சரி பண்ணுறதுக்கு இயற்கையான மருத்துவ முறையில் ஏதாவது தீர்வு இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. என்ன இருக்குது? வாங்க, அதை பற்றி தான் வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா கோவக்காய் வச்சுருக்கேன். இதை பச்சையாக அப்படியே கடிச்சு மட்டும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைனாக்க ஒரு அஞ்சு கோவக்காய் மிக்சியில் போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அந்த சாறை குடித்தாவே போதுமானது. ஒரு பத்து எம்எல், ஒரு பதினஞ்சு எம்எல், இருபது எம்எல் தினமும் குடிச்சிங்கன்னா போதும். சரிங்களா? மூணு வேளையும் கூட எடுத்துக்கலாம். கோவக்காய் தினமும் சாப்பிட்டு வர்றதுனால உடலில் ஏற்படுகிற இந்த சோரியாசிஸு, படை, சிரங்கு, தேமல், அப்புறம் முடி கொட்டுற பிரச்சனை, பொடுகு, அதுக்கப்புறம் பல் சார்ந்த பிரச்சனை, எனக்கு அடிவேறு தொப்பை அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களாம் சரியாக போகும். அதே மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். சிறுநீர் கழிப்பதில் பிரச்சனையாக இருக்குது, யூரினரி இன்ஃபெக்ஷனாக இருக்குது, சிறுநீரில் கல் இருக்குது அப்படின்றவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இதை தாராளமாக எடுத்துக்கலாம். உடலில் உள்ள எல்லா கெட்ட கழிவும் பார்த்தீங்கன்னாக்கா இது வெளியேற்றிடுங்க. கோவக்காய்கள் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது, பீட்டா கரோட்டின் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. இதனால் உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, இருதயத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பல மெடிசன்கள் பார்த்தீங்கன்னா கோவ கோவக்காய் பழத்துலேருந்து தயாரிக்கிறாங்க, அதையும் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது மஞ்சக்காமாலைக்கு, அதெல்லாம் காய்ச்சலுக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது அற்புதமாக வேலை செய்யும். இரும்பு சத்து இதில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்குது, விட்டமின் பி ஒன் இருக்குது, விட்டமின் பி டூ இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. இப்படி ஏராளமான சக்தியை பார்த்தீங்கன்னா இது தனக்குள் அடங்கியிருக்கிற ஒரு அற்புதமான காய்கறி. உங்களுக்கு தோல் தோல் சார்ந்த வியாதிகள் இருக்குது, சோரியாசிஸ் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த கோவக்காயை காலையில், மதியம், நைட்டு மூணு வேளையும் ஒரு அஞ்சு அஞ்சு கோவக்காய் மிக்சியில் போட்டு அதனோட தோல் சத விதையோடு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அது வர்ற சாறை குடித்தாவே போதுமானது. இல்லைன்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிக்கலாம். சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னாக்க பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நாட்டு கோவக்காய் ரொம்ப கசப்பாக இருக்கும், வாயில் கூட வைக்க முடியாது. இது ஹைபிரிட் கோவக்காய், இதை சாப்பிட்லாம். நாட்டு கோவக்காய் கோவக்காய் உங்களால் சாப்பிட முடியும்னா ஒரு நாளைக்கு ரெண்டு கோவக்காய் காலைல ஒன்று நைட் ஒன்று சாப்பிட்டீங்கன்னா போதும். இப்படி பச்சையாகவே சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா துவர்ப்பாகவும் இருக்கும்.
இப்படி நார்மலாக சிவப்பாக இருக்குன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது சாப்பிட்டு வந்தீங்கன்னா தோல் நோய் சார்ந்த எந்த பிரச்சனையும் வராதுங்க. அப்படி இருந்தாலே மருந்து மாத்திரைகள் எடுக்கிறீங்கன்னா அதோடு சேர்த்து இதை எடுத்துக்கோங்க. ஆனால் பச்சையாக தான் சாப்பிடணும், நல்லா அருமையாக வேலை செய்யும். இப்படி கட் வச்சு கட் பண்ணி வச்சுக்கிறது இது மாதிரி மிக்சியில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிச்சிடலாம் மூணு வேளையும். இல்லைன்னா அப்படியே கடிச்சி மணி சாப்பிட்லாம். இப்படி சாப்பிடுவாங்க, தோல் நோய் வராது, தொப்பை வராது, தொப்பையோடு சுற்ற மாட்டீங்க, ஃபேமிலி பேக்கோட சுற்ற மாட்டீங்க, சிக்ஸ் பேக்கோட சுற்றுவீங்க. அவ்வளோதாங்க நண்பர்களே. எல்லா வியாதிக்கும் இயற்கையான மருத்துவ முறையில் உணவு முறையில் நல்ல தீர்வுகள் இருக்குது. அதை தேடி சரியான முறை நீங்கள் பயன்படுத்தும் போது எல்லா நோய்களும் குணமாகுங்க. சரிங்களா? அதுக்கு தான் திருவள்ளுவர் சொன்னார், மனுஷனுக்கு மருந்துன்னு வேணாம், அவர் சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமான பின்னாடி திரும்பி பசிக்குதுன்னா அந்த பசியை கண்டறிஞ்சு தன் உடலுக்கு என்ன சாப்பாடு வேணும் அப்படின்னு தெரிஞ்சு அது தேவையான அளவு அரை வயிறாக சாப்பிட்டாவே போதுமானது அப்படின்னு சொன்னார். நீங்கள் குறளில் படிச்சிருப்பீங்க. அவர் எழுதின எல்லா குறள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட இந்த மருந்தை சாப்பிடுங்க, இந்த மூலிகை சாப்பிடுங்கன்னு சொல்லவே இல்லை. எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்தாரு, அவ்வளோதான். அதனால் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இயற்கையோடு சேர்ந்து வாழணும், உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றணும். இன்றைக்கி ரொம்ப ஆச்சரியமான தகவலாக இருந்திருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு எத்தனை வருஷம் சருமம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, எத்தனை வருஷம் தோல் நோய் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சரி சோரியாசிஸாக இருந்தாலும் சரி, தோல் வியாதியாக இருந்தாலும் சரி, இந்த காய்கறியை சாதாரணமாக இந்த கோவக்காயை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது எல்லா தோல் நோய்களும் குணமாகும், ரத்தம் தூய்மையாகும், உடலில் இருக்கிற தேவையில்லாத கொழுப்புகள் வெளியேறும், கல்லீரல் சார்ந்த இடத்துல இருக்கிற கழிவுகள் டீடாக்ஸ் ஆகும், உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள, தோலை மினுமினுப்பாய் வைத்துக்கொள்ள இந்த கோவக்காயை தவிர பெருசாக இயற்கையான மருத்துவ முறையில் வேறு எதுவும் இருக்குன்னு தெரியாது. ஆனால் இது ரொம்ப ரொம்ப அருமையாக கேட்கும். அதனால் இனிமேல் தோல் நோயாக கவலைப்பட வேண்டாம், சோரியாசிஸாக கவலைப்பட வேண்டாம், இருக்கவே இருக்குது அற்புதமான மருந்து. நம்முடைய இயற்கை மருந்து சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.